தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். நீர் நமது உயிர். ஆரோக்கியமான வாழ்விற்கு நீர் அத்தியாவசியமானது. ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் தண்ணீரும் நஞ்சு. எப்படி என்று கேட்கின்றீர்களா? எப்படி என்று இனி கேட்கலாம் என்ன சொல்றீங்க பகுதியில். சாதாரணமாக நடுத்தர வயது மனிதனின் உடலில் 60% நீர் இருக்கிறது. மனிதன் உயிர் வாழ நீர் அவசியம். வளர்சிதை மாற்றம், பளபளப்பான சருமம் மற்றும் உடலுக்கு தேவையான ஆற்றல் போன்றவற்றுக்கு நாள்தோறும் போதுமான தண்ணீர் குடிப்பது மிக அவசியம். ஆனால் டயட்டில் இருக்கின்றேன் என்று பாட்டில் பாட்டிலாக தண்ணீர் அருந்துவது உயிருக்கே ஆபத்து என்று சொல்கின்றது ஆய்வு. தண்ணீர் குடித்து எடை குறைக்கலாம் என்று நினைத்து அதிகமாக தண்ணீர் அருந்துவது தவறு. ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணீர் அருந்தலாம் என்பதை அவரவரின் எடை, செய்யும் வேலையை பொறுத்தே தீர்மானிக்கப்பட வேண்டும். 80 கிலோ எடையுள்ள ஒருவர் 200 கிலோ எடை உடையவர் அருந்தும் நீரின் அளவை எடுத்துக்கொள்ளக் கூடாது. 80 கிலோ எடை இருந்தால் தன்னுடைய எடையில் பாதி அளவான 40 அவுன்ஸ், அதாவது சுமார் 1.25 லிட்டர் தண்ணீர் அருந்தலாம். நீங்கள் செய்யும் வேலையை பொறுத்து குடிக்கும் நீரின் அளவை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏசி அறையில் கம்ப்யூட்டர் முன் மணிக்கணக்காக உட்கார்ந்து வேலை செய்பவராக நீங்கள் இருந்தால் குறைவான அளவு தண்ணீரே போதுமானது. கடினமான வேலை மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்பவராக இருந்தால் அரை லிட்டர் தண்ணீரை கூடுதலாக அருந்துவதுதான் நல்லது. உங்களால் சரியான அளவை பின்பற்ற முடியவில்லை என்று சொன்னால் இதோ இந்த சின்ன விஷயங்களை கடைபிடித்தாலே போதும். காலையில் எழுந்தவுடன் ஒரு டம்ளர் தண்ணீர் அருந்துங்கள். உணவு வேளைக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னர் 2 டம்ளர் தண்ணீர் அருந்துங்கள். உறங்கச் செல்வதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்பு ஒரு டம்ளர் தண்ணீர் அருந்துங்கள். வெளியில் செல்லும் போது உடன் ஒரு பாட்டில் தண்ணீர் எடுத்துச் செல்லுங்கள். நீர் சத்துள்ள காய்கறிகள் மற்றும் பழங்களிலிருந்து அதிகப்படியான நீர் கிடைப்பதால் நேரடியாக அருந்தும் நீரின் அளவை குறைத்துக் கொள்ளலாம்.
இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நீர் அருந்துவது ஆரோக்கியமானது, ஆனால் அருந்தும் தண்ணீரின் அளவு எப்படி இருக்க வேண்டும்? தண்ணீரும் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது, அதுவும் ஆரோக்கியத்தை கெடுக்கும். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் சொல்லப்பட்ட இந்த விடயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.